அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டிக்காட்டுல வந்து பழனியப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன். வீலா இது வில்லு மாதிரி இருக்கு.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா. ஆம்பளைங்கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம ஊர் பொம்பளைங்கிட்ட போய் சொல்லணும். அம்மா, அக்கா, தங்கச்சி, அழகுராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு, பெண்ட் எடுக்கிறதுல வீல் நிமித்துறதுல ஒரு வல்லவரு, அவர் ஒரு நல்லவரு, இப்படி எல்லாம் போய் சொல்லணும். டேய், நான் ஒரு சிற்பி மாதிரிடா. எப்படி செதுக்கிறேன் பாத்தியா? இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன். அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன்? இது எல்லாம் போய் சொல்ல வேண்டியதான்.
சொல்லிட்டேன்னே,
ஏண்டா பல்லு விளக்கலையா?
விலகிட்டேன்னே.
அதான் இப்படி நாறுது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்குனா இப்படி தான்டா.
அது போகட்டும். வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு 50 வயசுல ஒரு அம்மா புடிச்சிட்டீங்களாமே.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா? அடே, லவ்ஸுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது. எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம். இப்போ ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன, நுனிக்கரும்பா இருந்தா என்ன, நமக்கு வேண்டியது வெள்ளம் தானடா கோமடி தலையா.
ஆமா, அந்த அம்மா என்னமோ ஊமைன்னு கேள்விப்பட்டனே,
இருந்து போட்டு அத பத்தி நமக்கு என்ன? அடே, கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குதாங்கிறதா நமக்கு முக்கியம்.
எப்படி முடிச்சீங்க?
வலை போட்டு புடிச்சோம். போடா கோமடி தலையா. அடே, பழம் பழுக்கலன்னாலும் இந்த ஆளினால் அழகுராஜா புகை போட்டு பழுக்க வச்சிருவான். இதெல்லாம் போய் ஊருக்குள்ள சொல்லு. அதுவும் குறிப்பா அம்மனியக்கா கிட்ட சொல்ற. அந்த கேரியர் எடு. உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா.
ஏன அந்த ஊமை வீடு எங்க இருக்கு? விலாசம் விலாசம்.
அந்த தெரியுது பாரு ஒரு மரம்,
ஆமா, அட பாவி, யாரும் பாக்கல.
அங்க போய் கேளு.
ஐ, மூட்டை நிறைய முறுக்கு.
மாவை எதுக்கு எடுக்கிற?
மாவாட வைக்கிறீங்க, மாவு என்னாலே திங்க முடியலையே. இந்த மனுஷங்க எப்படா திம்பாங்க? அடுத்த தடவை வருவேன்.
புடுறா அவன.
எப்போ?
ஏண்டி அம்மா, சந்தில வாங்கின சாமான எல்லாம் சரியா எடுத்துக்கிட்டு வந்தியா இல்ல அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியா?
சும்மா தொண தொணக்காத கிழவி, பேசாம வா.
நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே வர, நீ பாட்டுக்கு பேசாம போறியே, என்ன அர்த்தம்?
பேசாம வான்னு சொல்றேன்ல.
ஆமா, ரேஷன் கார்டை கடையிலேயே வச்சுட்டு வந்துட்டியே, அதை போய் எடுத்தாரது இல்ல?
புஷ்பா,
ஆமா, வேணும் தான் வச்சுட்டு வந்தேன். அதுக்கு இப்ப என்ன?
புஷ்பா, புஷ்பா,
சொன்னேன்.
ஏன்பா என் பேர் உனக்கு எப்படிப்பா தெரியும்?
புஷ்பா, நான் உங்களை இல்ல, நான்
ஐயோ அம்மா,
நான் உங்களை
என்னங்க என்ன சொன்னீங்க? ஐயோ அழாத பாட்டி, வாய் திறந்து கத்துனீங்க பாரு. ஐயோ பாத்தாட்டு குடுக்காதீங்க.
ஏய் கிட்டிட்டு
வேணா தழுவுற.
ஏய் கிழவி, ஏன் அழற? விட்டுட்டு போற கிழவி அப்படியே போயிட்டானா?
என்ன ஆயிடுச்சு உனக்கு?
ஏன் கிழவி அழற?
என்னன்னு கேளுங்க.
இந்த தம்பி என்ன புஷ்பா புஷ்பான்னு கூப்பிட்ட உடனே ஓடி போன என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சியா. அவர் அப்படித்தான் என்ன பிரியமா புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா,
நிறுத்து. உன் புருஷன் எப்படி கூப்பிடுவாரு?
புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா.
புஷ் புஷ்ஷுன்னு கூப்பிடுவாரா? அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்லு. என் காதுல என்னமோ மாதிரி விழுது.
வா பாட்டி போலாம்.
யாரா ஓரம் கட்டுறவன்?
நான் தாங்க.
ஆட நீயா? பையில பாத்தியா? ஊருக்குள்ள வரும்போது வேட்டி சட்டை இல்லாம வந்தா இப்ப பேண்ட் சட்டை போட்டிருக்கான். போற போக்க பார்த்தா இன் பண்ணிருவான் போட்டிருக்கு. சீக்கிரமா இன் பண்ணிருங்கடா.
அவராவது புல் பேண்ட் போட்டிருக்கிறாரு, நீங்க ஆப்டோசர் தானே போட்டிருக்கிறீங்க?
நானாவது ஆஃப் ட்ரௌசர் போட்டிருக்கேன். ஊருக்குள்ள ரொம்ப பையன் குவார்டர் ட்ரௌசர் தாண்டி போட்டிருக்கான். ஏறுடி. தண்ணீர் சுடுவதென்ன, தரஞ்சரமாய் பாய்வதென்ன?
சரந்தரமாப்பா இதா சுத்த வேகரம் கட்ட மனுஷனா இருக்கிற பொம்பளை குளிக்கிறாங்களோ, இந்த பக்கம் நீ வரலாமா?
யாரு இந்த சொரூப் ராணிங்க? இவளுக்கெல்லாம் ஒரு பொம்பளைங்க. இவளுங்க குளிக்கிறத பாக்குறதுக்கு நாங்க சைக்கிள் எடுத்து அமுத்திட்டு வர்றோமாக்கு.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ நான் குளிக்கலையே வந்து பாக்குற ஆளாச்சு. எங்க இந்த பக்கம் வந்ததுக்கு வேகரம் சொல்லுவாக்கல?
ஏன் காரணம் சொல்ல முடியாதாக்கு? எனக்கு ரொம்ப நாளா தண்ணியில சைக்கிள் விட்டு பாக்கணும்னு ஆசை, அதான் விட்டேன். ஏ உங்ககிட்ட என்னங்கடி பேச்சு வேண்டி இருக்கு? வந்தமா பானை கழுவுணுமா தண்ணி தூக்கணுமான்னு போனாங்கடி.
ஏமாராட்டா, இந்த தண்ணி எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா?
ஏனக்கா ஆருக்கு தெரியும், வேகரம் சொல்லி தெரிஞ்சுக்கிற.
எங்க ஊரு ஆலந்தர மேல வரதுனாலதான் இவ்வளவு ருசியா இருக்கு.
ஏன் சொல்ல மாட்ட? நீதான் பூலமேட்டுக்காரனை கல்யாணம் பண்ணவளாச்சு சொல்லாமையா இருப்ப. இன்னைக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்க. இந்த தண்ணி எங்க ஊர் மாதம்பட்டி மேல வர்றதுனால தான் இவ்வளவு ருசியா இருக்கு. வேணா என் ரூட்கார கேட்டு பாரு. ஏனுங்க அங்க என்ன நோட்டா?
ஆமாண்டி, நீ பிறந்தது ஒரு ஊரு, அதுக்கு ஒரு பேரு, அது மேல வருதா இந்த ஆறு, அதனால இந்த தண்ணி ருசியா இருக்குதா? அடியே, நீ சொல்றதெல்லாம் காரணம் இல்ல. இந்த தண்ணி ருசியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அங்க பாரு, 5 பவர் மோட்டர் திறந்து விட்ட மாதிரி சல்லுன்னு விடுறானுங்க.
என்ன
பாருங்க, ஏன்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாடிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற?
போங்கண்ணே, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைண்ணே.
உனக்கும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லையா? அப்படி நடு தண்ணியில போய் நில்லு, நிம்மதியான இடத்துக்கு போய் சேர்ந்துருவேன்.
விளையாடுறீங்களா?
உங்ககிட்ட என்ன விளையாட்டு வேண்டி இருக்கு?
உங்களுக்கு என்னண்ணே எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கீங்க, அது எப்படி முடியுது?
அந்த விஷயத்தை கேக்குறியா? வா சொல்றேன்.
உட்கார்ற, நல்லா உட்கார்ற. அடே, எனக்கு சந்தோஷம் இல்லைன்னா என்ன செய்வேன் தெரியுமா? நேரா கடைக்கு போவேன், 2 மூலம் மல்லிகை பூ வாங்குவேன், காலே 1/4 கிலோ அல்வா வாங்குவேன். அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன். அவ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தா அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான். அப்புறம் அவ மடியில நான் படுக்க, என் மடியில அவ படுக்க, அவ பாட, அப்புறம் நான் பாட, இப்படியே பொழுது போற வரைக்கும் ஒரே கிளுகிழுப்பா இருப்போம். வேண்டாம், நீ செஞ்சு பாரு.
செஞ்சிடறேன்.
டேய், அந்த பக்கம் போனா சந்தோஷம் வராது, சாவுதான் வரும். இப்படி போடா.
எவ்வளவு தகுதி இருந்தா என்ற ஊடே கேப்பியாடா? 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 உங்ககிட்ட பூவாலுவோம் கேக்குறாடா கட்டிச்சு. கேள, ஆயிரம் கேள்வி கேக்குறது நீ கேப்பியாடா?
யோ, நிறுத்துறியா?
கேப்பியாடா? கேப்பியாடா?
அடிக்க சொன்னா நிறுத்துறியா?
கேப்பாரு, கேப்பியாடா? கேப்பியாடா?
அடியே, ஏண்டி இந்த கருமனை இந்த அடி அடிக்கிற?
கேப் மாதிரி. இவனோட சாவகாசம் வச்சிருக்கு உங்களுக்கு தான் முதல்ல நாலு சாத்தோனா. ஆமா,
யாரு? நான் இவன் கூட சவகாசம் வச்சிட்டு இருந்தனா அப்படின்னு இந்த நாய் சொல்லுச்சா? ஏண்டா எந்த மேல ஏண்டா கருவா, என்ன நடந்தது?
எந்திரிக்கிறேன். நீங்களே சொல்லுங்க.
எதுக்குடா கட்டிச்சினிய?
இப்படி தானே உங்க சம்சாரம் உங்க அளவுக்கு இல்ல.
கம்முனாட்டி. ஆமா, உயரம் கொஞ்சம் கம்மி. இப்ப அதுக்கு என்ன?
நீங்க எவ்வளவு நல்லவரு.
மேல
நீங்க என்ன சொன்னீங்க? என் சம்சாரம் ஆத்தங்கரைக்கு வருதுன்னா பூவும் அல்வா வாங்கி கொடுத்தா வருவான்னு சொன்னீங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்தா வரமாட்டேங்கிறாங்க. இதுக்கு நீங்களே ஒரு பைசல் பண்ணுங்க. இதுக்கு எவ்வளவு ரூபா செலவழிஞ்சாலும் நான் பாத்துக்கிறேன்.
ஏற சைக்கிள்
அண்ணே, இவங்க வரல.
என்ன மாட்டி விடுவே பாக்குறேன்.